இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட்டா செஞ்சுட்டு அவங்க எண்ணெய் கத்திரிக்காய்ங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
கொடி நீதானம்மா, கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா, தத்தித்தவழும்.
இந்த 2 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா தூங்கி தூங்கி பாருங்க சுட சுட குடிச்சிட்டு ரொம்ப அருமையா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 நாளுக்கு அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் சமையல் வந்து சமைச்சு வச்சிருக்காங்க. 3 நாள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து லீவ், நானும் வந்து குட்டிஸோட சேர்ந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சமைச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து சாதத்துலேருந்தே பார்க்கலாங்க. நல்லா சுட சுட சாதம் செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா உதிரி உதிரியா வந்து காலையிலேயே வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா சூப்பர் சாஃப்டான இட்லி செஞ்சுருக்காங்க. எங்கள் வீட்டு இட்லி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மல்லிகைப்பூ மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கு. அடுத்ததா இட்லினா என்ன, சட்னிங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்காங்க. என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே போல நம்ம சட்னினாலே வந்து என்ன பச்சை மிளகாய் தான் போட்டு செய்வோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து வரமிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா வரமிளகாய், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா தோலெல்லாம் எடுத்துட்டு சட்னி செய்யறதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சட்னி. இது பார்த்தீங்கன்னா இந்த போல ஆட்டாங்கல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, கல்லுல அரைச்சி சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இங்க கல் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு மிக்சிலேயே வந்து அரைச்சிட்டேங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. சட்னி செஞ்சுட்டு தாளிச்சு வச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் இது போல சட்னி பிடிக்கும்னு வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பொரியல் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா, பொரியல் வந்து அவரைக்காய் பொரியல் செஞ்சிருக்காங்க. இந்த அவரைக்காய் பொரியலும் வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்காங்க. எப்பயுமே அவரைக்காய் பொரியல் செய்யும்போது காய் வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு மட்டும் நான் காரத்தூள் போட்டு சிம்பிளா செஞ்சிருவேன். இன்னைக்கு இதுலயே டிஃப்ரெண்டா என்ன செஞ்சிருக்கேனோ அதே மாதிரிதான் செஞ்சுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா வந்து தேங்காய் போட்டிருக்காங்க. தேங்காய் போட்டு செய்யலாம், போடாம செய்யலாங்க. ரொம்ப அதிகமா போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமா அவரைக்காய் பொரியல்ல தேங்காய் பொரியல் ஆயிடுங்க. அதனால கொஞ்சமா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் வந்து அவரைக்காய் பொரியல்ல தேங்காய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது தேங்காய் போட்டதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு கம்மியா போடணுங்க. அப்படிதான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். இன்னைக்கு குழம்பு என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு ரொம்பவும் சூப்பரான புளிக்குழம்பு மாதிரி செஞ்சுட்டாங்க. எப்பவுமே எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்வேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கத்திரிக்காய் பட்டாணி எல்லாம் போட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க இதே ஸ்டைல்ல எண்ணெய் கத்திரிக்காய் கூட செய்யலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் குட்டி குட்டியா வந்து அறுத்துட்டேங்க. நீட் நீட்டமா நம்ம சாம்பாருக்கெல்லாம் போடுவோம்ல அது போல அறுத்துட்டு, பட்டாணி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிருந்தாங்க. 2 நாள் ஆயிடுச்சு பட்டாணி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தேன். அந்த பட்டாணி தாங்க போட்டு செஞ்சிருந்தேன். பாத்தீங்கன்னாலே பட்டாணி வந்து முளைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. 2 நாளும் பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து சொரக்காய் குழம்பு செய்யலாம் தாங்க பட்டாணி ஊற வச்சிருந்தேன். எங்க டைமே இல்லை, 2 நாள் லீவ்ல 3 நாள் லீவ்லயே பாத்தீங்கன்னா நான்வெஜ்ஜே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டோங்க. நான்வெஜ் என்னென்ன நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்ற வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருக்குங்க, கண்டிப்பா பாருங்க. மினி நான்வெஜ் மட்டன் பிளாகே போட்டிருக்கேன்.
இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிடலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் யாருமே எழலைங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த 2 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி தூங்கி நல்லாவே பழக்கம் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரொட்டீன் லைஃப் வந்து வர கொஞ்சம் வந்து கஷ்டமா தாங்க இருக்கும். என்ன பண்றது, எழுப்பி தானே ஆகணும். அதனால காலையில எழுப்புனா எழுப்பி படிங்கன்னு சொன்னா எழுந்து திரும்பவும் போய் தூங்கிட்டாங்க. இப்போ சாதத்திலே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல பொரியல் வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நான் சாதம் தாங்க வச்சிருக்கிறேன். கவிங்க மட்டும் கொஞ்சமா வைக்கிறாங்க. அவன் அவரைக்காய் பொரியல் அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டான். அதனால கொஞ்சமா மட்டும் வைக்கிறேன். ஆனா இது போல கொட்டை ஏதாவது போட்டு நம்ம குழம்பு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க அவன். இப்போ குழம்பும் போட்டுக்கிறாங்க. கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிருந்தேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா வந்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட்டு சாப்பிட வந்து வந்துட்டாங்க ஒரு ஒருத்தங்களா. இப்போ நம்ம அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரா வந்து அவங்க பாருங்க. இன்னைக்கு எங்க வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதாங்க. சுட சுட சாதம், இட்லி, அதுக்கப்புறமா சட்னிங்க. எனக்கு வந்து இட்லி அந்த அளவுக்கு வந்து பிடிக்காதுங்க. அதனால நான் இன்னைக்கு சாதமே சாப்பிட்டுக்க போறேன். என்னங்க காலையிலே சாதமான்னு கேட்டா எனக்கு பிடிக்குங்க சாதம் வந்து காலையிலே சாதம் சாப்பிட பிடிக்கும். அதனால நான் இன்னைக்கு சாதம் இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன். உங்க வீட்டுல நீங்க என்ன பிரேக்ஃபாஸ்ட் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா. கவினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குழம்பு போட்டு வச்சிடுறாங்க. அவன் கொஞ்சமா தான் சாப்பிடுவான். அதனால அவனுக்கு கம்மியாவே போட்டு வச்சுக்கிறேன். சூப்பரா இருக்கும் இந்த குழம்பு. ரெசிபி வேணும்னா வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரெசிபி வந்து அப்லோட் பண்றேங்க. சாதம் தாங்க இதுக்கு. களி கூட வச்சு சாப்பிட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். களி வந்து நம்ம மதியம் தாங்க செய்வோம். மதியம் வரைக்கும் குழம்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சூப்பரா களி கூட வச்சு சாப்பிடலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நிதிஷோட பாக்ஸ்க்கும் போட்டுக்கலாங்க. நிதிஷ் வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டான். இன்னைக்கு அவரைக்காய் பொரியல் செஞ்சிருக்கேன் அப்படின்றதுனால சாப்பிட கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அவனுக்கும் போட்டு வச்சுக்கிறேன்ப்பா. லாஸ்டா வந்து சரண்யாவோட பாக்ஸ் தாங்க வந்திருக்கு. சரண்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாதம் போட்டு வச்சிடுறேன். இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சேன். குட்டீஸ் பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியா சமைச்சு கொடுத்தோம் அப்படின்ற ஹாப்பினஸ் இருக்குங்க. உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்க என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரண்யாவுக்கும் பாத்தீங்கன்னா போட்டு வச்சுட்டேன். அடுத்ததா குழம்பு போட்டுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பூவரிசி போட்டு வச்சுக்கிறேன். அவங்க வந்து குழம்பு நல்லாவே சாப்பிடுவா. அதனால அவளுக்கு தகுந்த மாதிரி குழம்பு போட்டு வச்சுக்கிறேன். பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு இந்த குழம்பு சாப்பிட வந்து பாத்தீங்கன்னா. இது வந்து அம்சிக்காலுக்கும் போட்டு வச்சுக்கிறாங்க. அவளுக்கு பட்டாணின்னா நல்லாவே சாப்பிடுவா. அதனால அவளுக்கு பட்டாணியோட சேர்த்து குழம்பு போட்டு வச்சுக்கிறேன். பாருங்க, காயெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும் சரியா.
அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். சூப்பரான சாதம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி செஞ்சிருக்கேன். இட்லி கூட சாப்பிட வந்து சட்னி இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சிருக்கேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு மாதிரி செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். நான் சமைச்ச டிஷ்ல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சுட சுட சாதம், கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க, புளிக்குழம்பு மாதிரி. அதோட போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க அதுல சின்ன வெங்காயம் கூட போட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூண்டு நல்லா உரிச்சு போட்டு செஞ்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் 3 நாளுக்கு அப்புறம் நானே காலையில எழுந்து சமைச்சதுனால பாத்தீங்கன்னா அதெல்லாம் டைம் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு செஞ்சுட்டாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.